ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க மக்களே? உங்ககிட்ட பேசி வந்து ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். விருந்து வீடு, அதே மாதிரி வந்து பாப்பாவுக்கு சுகம் இல்லாமல் இருந்துச்சு. அவனுக்கு வந்து ப ஒன்பதாத்த மாதத்தை வேக்சின் எடுத்தோம். அதனால வந்து அவனுக்கும் சுகம் இல்லாமல் இருந்துச்சு. அப்படியெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. பாப்பாவை வச்சு வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு தெரியும், ரொம்ப கஷ்டமான விஷயம். ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லோட்டஸ் டியூபரோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்போ நிறைய பேர் வந்து எங்கிட்ட டியூபர்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க லோட்டஸோட. அதுலேயும் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னென்ன ஸ்பேஸ் இல்லை சிஸ்டர், இவ்வளோ பெரிய டப்பு வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை, சின்னதாக ஏதாச்சும் வைக்க முடியுமா, அதே மாதிரி சின்ன டப்பில் வந்து லோட்டஸ் ஃப்ளவர் ஆகுமா, ஃப்ளவரிங் பண்ணுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அப்போது இடம் இல்லாதவங்களுக்கு வேண்டி தான் நான் வந்து இப்போ ஒரு புதிய வெரைட்டி கொண்டு வந்திருக்கேன். இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறது சேலுக்கானது எல்லாமே வந்து bowl lotus variety, micro bowl லோட்டஸும் அதே மாதிரி வந்து பவுல் லோட்டஸ் வெரைட்டியும் தான். இதுக்கு வந்து நீங்கள் பெரிய டப்பு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன டப்பு கிடைச்சாலே போதும். இல்லைன்னா வந்து ஹோல் இல்லாத நம்ம செடி தொட்டி இருக்குல்ல, அதில் வச்சு நீங்கள் நட்டாலும் போதும். இதில் வந்து சூப்பராகவே உங்களுக்கு ஃப்ளவரிங் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம், எங்களுக்கு தாமரை வளர்த்தணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து இடம் இல்லை, இவ்வளோ பெரிய டப்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு எல்லாம் நீங்கள் வருத்தப்பட வேணாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன டப்பு பார்த்தீங்களா, இதை விட சின்ன டப்புலையும் வந்து நீங்கள் இந்த பவுல் லோட்டஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் நட்டு வைக்கலாம். அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு இப்போது இதே மாதிரி டப்பு வந்து வாங்க முடியலைன்னா செடி தொட்டி இருக்குல்ல, ஹோல் இல்லாத செடி தொட்டிலே நீங்கள் வந்து இந்த லோட்டஸ் டியூபர் வந்து வளர்த்தலாம், இந்த பவுல் வெரைட்டிஸ் எல்லாம். அப்போ வந்து அதோட சேல் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பவுல் வெரைட்டி வந்து ரோஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்கிற ஒரு பவுல் லோட்டஸு. இதோட ஃப்ளவர் பார்க்குறதுக்கு அப்படியே அந்த அல்லிப்பூ மாதிரி சின்னதாக பிங்க் கலரில் வரக்கூடியது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல டார்க் பிங்க் கலரில் அல்லியோட பெட்டல்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் இதை பெரிய டப்லேயும் வைக்கலாம், இல்லைன்னா பவுல் லோட்டஸாக உங்களுக்கு வளரணும்னா சின்ன டப்லேயும் வச்சு வளர்த்தலாம். நான் வந்து நேற்றுக்கு தான் இதெல்லாமே அப்ரூவ் பண்ணி எடுத்தது. அதனால வந்து ஃப்ரெஷ் டியூபராக வந்து நான் உங்களுக்கு தரப்போகிறேன். நேற்றுக்கு தான் வந்து அப்ரூவ் பண்ணி எடுத்தது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தி டியூபர் தான். இதில் வந்து மூணு க்ரோ டிப் வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் சின்ன டப்பில் வச்சாலே போதும். இந்த பவுல் வெரைட்டிஸ் எல்லாம் சின்ன டப்பில் வச்சா தான் பார்க்குறதுக்கு இன்னும் க்யூட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்களா, இதில் வந்து மூணு க்ரோ டிப் வந்திருக்கு. நல்ல ஹெல்த்தி டியூபரு. நான் வந்து இதை சின்ன டப்பில் வச்சுருந்ததுனால தான் இந்த டியூபர் பார்க்குறதுக்கு இவ்வளோ சின்னதாக இருக்குது. அப்போ தான் நமக்கு வந்து பவுல் லோட்டஸாக இதை செட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம பெரிய டப்பில் வச்சோன்னா என்னென்னா பெரிய கொஞ்சம் கூட பெரிய டியூபர் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து பவுல் லோட்டஸாக இதை வளர்த்த முடியாது. அதனால தான் வந்து நான் சின்ன டப்பில் உங்களுக்கு சேலுக்காக சின்ன டப்பில் வந்து வளர்த்தி எடுத்திருக்கேன். நல்ல ஹெல்த்தி டியூபரு, ரோஸ் ஏஞ்சல்னு சொல்கிற ஒரு லோட்டஸ் வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்க்க போகிறதும் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்க போகிற எல்லாமே வந்து பவுல் வெரைட்டியில் வரக்கூடிய லோட்டஸ் வெரைட்டிஸ் தான். இது வந்து அமெரிக்க மெலியான்னு சொல்கிற லோட்டஸ் டியூபரு. இது வந்து நல்ல பெரிய டியூபர் பார்த்தீங்களா, இதில் வந்து மூணு க்ரோ டிப் வந்திருக்கு. அதே மாதிரி தான் இதில் வந்து சின்ன டியூபரும் வந்து அவைலபிளாக இருக்குது சேலுக்கு.
பவுலில் வந்து செட் பண்ண ஆசைப்படுற எல்லாருமே வந்து சின்ன டியூபர் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா டப்பில் வளர்த்தி எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இந்த மாதிரி பெரிய டியூபர் வந்து வாங்கி எடுக்கலாம். இதுலேயும் வந்து மூணு பெரிய க்ரோ டிப் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் எல்லாமே நல்ல ஹெல்த்தி டியூபர். இந்த அமெரிக்கா மெலியாயை பொறுத்தவரையில் நான் ஸ்டாப் ப்ளூமர் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு நட்டோன்னா ஒரு மாதம் வேண்டாம், இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளாடியே இதில் வந்து முட்டு வர ஆரம்பிக்கும். மொட்டு வர ஆரம்பித்து ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, இது வந்து நான் ஸ்டாப்பாக இதுலேருந்து பூ வந்துகிட்டே இருக்கும், விடாமல் பூ வந்துகிட்டே இருக்கும். இந்த அமெரிக்கா மெலியா வெரைட்டி நல்ல சூப்பரான வெரைட்டி. சின்னதாக வந்து ஒயிட்டும் பிங்கும் வந்து பார்டரில் மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரு, பார்க்குறதுக்கே குட்டியாக சூப்பராக இருக்குது இதோட ஃப்ளவர் பார்க்குறதுக்கு. இதுவுமே வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல ஹெல்த்தி, எல்லாமே நல்ல ஹெல்த்தியான டியூபர்ஸ் தான். நேற்றுக்கு எல்லாமே அப்ரூவ் பண்ணி எடுத்த ஃப்ரெஷ்ஷான டியூபர்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து நல்ல க்ரோட்டிப்போடு இருக்கக்கூடிய ஹெல்த்தி டியூபர்ஸு. அதுவும் இல்லாமல் நிறைய ஃப்ளவர் தரக்கூடிய இந்த பவுல் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் இதுலேருந்து கிடைக்கும். பார்க்குறதுக்கு பூவும் அழகாக இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸும் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ வேணும்னு சொல்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பவுல் வெரைட்டி லோட்டஸ் தான். இது வந்து நல்ல ஹெல்த்தி டியூபரு. நாலு க்ரோ டிப்பு வந்திருக்கு பார்த்தீங்களா, நாலு க்ரோ டிப் இதில் வந்திருக்கு. நல்ல ஹெல்த்தி டியூபரு, ஃப்ரெஷ்ஷான டியூபரு. அதே மாதிரி தான் இதோட ஃப்ளவர், இந்த ஒயிட் பஃபோட ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பியோர் ஒயிட் கலரில் வரக்கூடியது. நம்மளாக வந்து இதை விரிக்க வேணாம், இந்த ஃப்ளவர் வந்து தானாகவே விரிஞ்சிடும். இதை வேணும்னா இந்த டியூபரை வேணும்னா உங்களுக்கு ரெண்டு டியூபராக கூட வைக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான வெரைட்டி தான் இது. சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல டார்க் ஒயிட் கலர், பியோர் ஒயிட்டுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மில்க் கலரில் வரக்கூடிய ஒரு லோட்டஸ் வெரைட்டி தான் இது. இது வந்து நான் சின்ன பவுலில் செட் பண்ணதுனால தான், சின்ன டப்பில் வந்து செட் பண்ணதுனால தான் இந்த டியூபர்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு இவ்வளோ குட்டியாக இருக்குது. ஏன்னா பவுல் லோட்டஸ் கேட்குறவங்களுக்காக தான் வந்து நான் இது செட் பண்ணியிருக்கேன் சின்னதாக. அப்போது நீங்கள் வந்து பவுல் பவுல் லோட்டஸாக இதை வளர்த்தி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லைன்னா சின்ன உங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை, சின்ன டப்பில் வளர்த்தி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி பவுல் லோட்டஸ் வெரைட்டிஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதோட பெரிய டியூபரும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தான் பவுலில் செட் பண்ணக்கூடிய சின்ன டியூபர்ஸும் வந்து நல்ல ஹெல்த்தியான க்ரோ டிப்போடு இருக்கக்கூடிய டியூபர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து சேலுக்கு வச்சுருந்த எல்லா பவுல் லோட்டஸ் வெரைட்டிஸும் வந்து பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே நம்ம வந்து பெரிய டப்பில் செட் பண்ணோன்னா கொஞ்சம் கூட பூ வந்து பெருசாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து சின்னதாக குட்டியாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற செடி தொட்டியில் கூட இதை செட் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பூ பார்க்குறதுக்கு. சின்ன மைக்ரோ லோட்டஸ்ன்னு சொல்கிறது நல்ல குட்டியான ஃப்ளவராக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து சின்ன டப்பில் இதை செட் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளவர் பார்க்குறதுக்கு இன்னும் குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்கும். அப்போ அப்படின்னு இடம் இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி சின்ன தொட்டியில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஹோல் இல்லாத ஒரு தொட்டியை பார்த்து எடுத்து அதில் வந்து இந்த இதை வந்து பிளான் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி தான் வந்து இப்போ லோட்டஸ் வந்து யாருக்கெல்லாம் நட தெரியாதோ, தாமரை செடி யாருக்கெல்லாம் வந்து நட தெரியாதோ, நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ ஒன்று செக் பண்ணி பாருங்கள், எப்படி நடணும்னு கிளியராக உங்களுக்கு அதை பார்க்கும்போது புரியும். அதை பார்த்துட்டு லோட்டஸ் டியூபர் வாங்கு வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் யார்கிட்ட இருந்து லோட்டஸ் டியூபர் வாங்குறதா இருந்தாலும் அது வந்து ட்ராபிக்கல் லோட்டஸாக இல்லைன்னா செமி ட்ராபிக்கல் லோட்டஸ் அப்படின்னு கேட்டு வாங்குங்க. ஹார்டி வெரைட்டி எக்காரணம் கொண்டு வாங்காதீங்க. ஏன்னா ஹார்டி வெரைட்டியில் வந்து ஒரு வருஷத்தில் ஒரு வாட்டி தான் வந்து பூ வரும். அதனால வந்து ஹார்டி வெரைட்டியை வாங்காதீங்க. ட்ராபிக்கலோ இல்லைன்னா semi tropical variety lotus tubers வந்து செல் நல்ல செல்லர்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து லோட்டஸ் டியூபர் வேணுமோ அவங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.